அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் அவிட்டம் நான்காம் பாதங்கள் சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஊரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கிய கும்பராசி அன்பர்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முற்பகுதியில் அவ்வளோ தடங்கல்களை பிரச்சனைகளை தாண்டி வந்த நீங்கள் இப்போ என்ன நடக்குது முன்னாடி என்ன நடந்ததுங்கிறத விட ஃப்யூச்சர்ல அடுத்து என்ன நடக்கும் உங்களுக்கு உண்மையிலேயே உங்கள் ஜாதகமும் ஒர்க் அவுட் ஆகும் சில பிரச்சனைகளிலிருந்து உதவிகரமாக இருக்கும் குபேரனுக்கு பிடிச்ச ராசி கும்பராசி குபேரன் எப்படி அடுத்தவங்களுக்கு கடன் கொடுப்பாரோ அதே மாதிரி கும்பராசி அன்பர்கள் கடனை கொடுத்துட்டு அந்த சுமைய தன் தலையில் வச்சுக்கிட்டு பாரம் தாங்காம போராடிக்கிட்டு இருக்கவங்க நீங்கதான் ஒரு பக்கம் ஜென்மசனி ஒரு பக்கம் குடும்பஸ்தானத்தில் ராகு por un சுகஸ்தானத்துல குரு இன்னொரு விஷயம் அஷ்டமத்துல கேது எப்படி சுத்தி பார்த்தாலும் ஒரு லாக்ல பிரச்சனைல மாட்டிக்கிட்ட மாதிரி அமைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு உண்டு திருமணம் வேண்டாம் நகத்தி வச்சிருவாங்க வேலை வாய்ப்புங்கிறது ரொம்ப சுமாரா போகும் வேலையே விட்டுட்டு போயிடலாமா நம்மள நிறைய டார்ச்சர் பண்ற மாதிரி இருக்கு பிரச்சனை பண்ற மாதிரி இருக்கு அப்படிங்கிற எண்ணம் ஒரு சிலருக்கு அதிகமா தோன்றும் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு பக்கம் படுத்தும் மன ரீதியான குழப்பங்களும் அழுத்தங்களும் அதிக அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் கடன் குறையுதோ இல்லையோ கடனுக்கான வட்டி மட்டும் அதிகரிச்சுட்டே இருக்கும் என்ன செய்ய போறோம்ங்கிறது தெரியாம இந்த நாள் போச்சுன்னா போதும் இன்னைக்கு நாள் நல்லபடியா கடந்தா போதும் அப்படிங்கற ஒரு நம்பிக்கையில வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள பதிவா இருக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் அவசியம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய விவரம் இருந்தா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க கால் ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க கும்பராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசி அதிபதி சனி பகவானாக இருக்கிறதுனாலையோ என்னமோ கும்பராசி அன்பர்களுக்கு சனி ஆரம்பித்த சில மாதங்களாக அவர் கொடுக்குற சோதனை கொஞ்சம் கிடையாது நீங்கள் எந்த அளவுக்கு ஒருத்தவங்களை நம்புறீங்களோ எந்த அளவுக்கு நீங்கள் யாரை ரொம்பவே நம்பி ஒரு விஷயத்தில் இறங்குறீங்களோ அவங்களே உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்துருப்பாங்க அது கட்டிய கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி போராட்ட ரொம்ப இருந்திருக்கும் கடந்த பேச்சு வழக்குல சில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அந்தர்களுக்கு செயல் வடிவமா பிரச்சனைங்கிறது மாறி இருக்கும் உங்க பணம் காசுங்கிறத மீறி மான மரியாதைங்கறத காப்பாத்திக்கணும்ங்கிற விஷயத்துல ரொம்ப இன்வால்மெண்டா இருப்பீங்க உங்க ஆயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் சரி அலுவலகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் சரி ஒரு முடிவுக்கு வரதுக்கு என்ன செய்யணும் எந்த விஷயத்துல நம்ம தெளிவான முடிவை எடுக்கணும் எந்த விஷயம் நமக்கு ரொம்ப அதிகமாக பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிற கண்ணோட்டத்தின் பேரில் நீங்க போனீங்கன்னா தான் உங்களுக்கு சரியா இருக்கும் லைஃப் இப்ப சனி பகவான் வக்கரகதையில இருக்கார் நவம்பர் மாதம் வரைக்கும் வக்கரகதையில இருப்பார் இந்த வக்கரகதையில இருக்கும்போது என்ன செய்வாருன்னா அவர் இவ்வளோ நாளா உங்களுக்கு ஜென்ம சனியில என்ன மாதிரியான பலன்கள் கொடுத்தாரு அதுக்கு ஆப்போசிட்டா ஒர்க் பண்ணுவார் அதாவது அதுக்கு மாறா இனிமே உங்களுக்கு நல்லது செய்வார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பிற்பாதியில சனி பகவானால கும்பராசி என்பவர்களுக்கு பிரச்சனை கிடையாது ஜென்ம சனி கிடையாது நிம்மதியா இருக்கலாம் தைரியமா இருக்கலாம் இந்த நேரத்துல சனி பகவான் உங்களுக்கு சாதகமாகவும் அருள் புரியும் கடவுளாகவும் இருப்பார் சனி பகவானை தாண்டி நீங்க ஒரு பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கீங்க ஒரு சிலர் லவ் பண்றீங்க ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனை உடல் ரீதியான ஒரு பிரச்சனை ஒரு ஆபரேஷன் கூட இருக்கு ஒரு சிலருக்கு சொத்து அடமானத்துல இருக்கு நகைகளை வச்சு வீடு கட்டியும் வீடு பாதியில் நிற்குது கட்டுமான பணிகள் பாதியில் நிற்குது இந்த மாதிரி எந்த மாதிரியான கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி இது எல்லாமே சனியினால் மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கும் அந்த கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் அப்படியே சடனாக மாறும் பாருங்க அதுதான் இந்த வக்கர சனி கொடுக்கும் பலன் அதனால் நீங்க சனி பகவானுக்கு பெரிய அளவுல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பிற்பாதியில செய்யணுங்கிற அவசியம் கிடையாது உங்களுக்கு சுயஜாதகத்துல ஒரு வேலை சனி புத்தி நடக்குதுன்னா இல்லை சனி தசாவே நடக்குதுன்னா நீங்க என்ன பண்ணணும்னா உங்க பகவான் வக்ரகதியிலே இருந்தா திருநள்ளாறு சனீஸ்வரனை போயிட்டு வணங்கிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது நல்லது இது எல்லா கும்பராசி அன்பர்களுக்கும் தேவையில்லை ஒருவேளை உங்க சுய ஜாதகத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்கணும் சனி பகவான் மேஷர்ல நீச்சமாயிருக்கணும் இல்லை சனி தசாவோ சனி புத்தியோ உங்களுக்கு நடந்தா போதும் அடுத்த விஷயம் எல்லா கும்பராசி இரண்டாம் ராகு சஞ்சாரம் செஞ்சிட்டு இந்த குடும்பஸ்தானத்து ராகு என்ன பண்ணுவார்னா குடும்பத்தை குறிப்பா சுக்கு நூறா உடைச்சிருவாருன்னு சொல்லலாம் ஒரு சிலருக்கு கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்லக்கூடிய மனநிலை அதிகமா இருக்கு ஆனாலும் பிரச்சனை சொல் பேச்சு வழக்கில சாதகமாக இருக்கவங்க நீங்க ஃப்யூச்சரில் இப்படி இப்படிதான் நடக்கும் இவங்க இப்படிதான் நடந்துப்பாங்க இப்படிதான் பேசுவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அமைதியா போற நீங்க ஒரு பிரச்சனையில போய் மாட்டிக்கிட்டீங்க குடும்பத்தில் ஒரு விஷயத்துல ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டீங்க கை கட்டி கூனி குறுக்கி நிக்கிறீங்க அதை மற்றவங்க கிட்ட சொல்லலாமா வேண்டாமா சொன்னா நமக்கு நல்லது நடக்குமா நடக்காதா நம்ம பேசுறது கரெக்டாக இல்லையாங்கிற ஒரு சிந்தனைக்கு வரீங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பீங்க டிவர்ஸ் ஆயிடுமோ இல்லை பிரிஞ்சிருவோமோ நமக்கு ஏதோ நேரம் சரியில்லையோ அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் ஏற்படும் இதுக்கு ஒரு தெளிவான ஒரு சாதகமான சூழல் அப்படின்னா எல்லா நாளும் இந்த வருடத்தின் பிற்பகுதி உங்களுக்கு சாதகம்தான் நீங்க எந்த கிழமையில வேணா இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க சனி பகவானுக்கு உகந்த தினம் சனிக்கிழமை ராகு கால நேரத்துல கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்க திருநாகேஸ்வரம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க சனிக்கிழமை தினத்துல போனா பெஸ்ட் இந்த கோவிலுக்கு போய்ட்டு ராகுவுக்கு ஒரு அர்ச்சனை மட்டும் பண்ணிட்டு வாங்க எதுவும் வேண்டாம் ஒரே ஒரு அர்ச்சனை மட்டும் போதும் ராகுவுக்கு பெயர் நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கோங்க இப்படி பண்ணீங்கன்னா கண்டிப்பா ராகு பகவானால உங்களுக்கு விடுதலை நிச்சயம் உண்டு உங்களுக்கு ராகு தசாவோ ராகு புத்தியோ நடந்தா மட்டும் காலஹஸ்தி சென்று அர்ச்சனை செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது இப்போ உங்களுக்கு குரு பகவான் சாதகமா மட்டும்தான் இருக்கார் குருவால உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது அதனாலே குருவுக்கு பரிகாரம் செய்யறதுங்கிறது ரொம்ப அவசியம் இல்லைன்னு சொல்ல வேண்டாம் கோவிலுக்கு போறதா இருந்தா தாராளமா போகலாம் குருவுக்கு பரிகாரம் பண்றதா இருந்தா தாராளமா பண்ணலாம் கும்பகோணம் பக்கத்துல இருக்கீங்கன்னா பாலங்குடி குருஸ்தலமோ திட்டை குருஸ்தலமோ போனீங்கன்னா தாராளமா குரு பகவானுக்கு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரலாம் இல்லை வெளிநாட்டுலயோ வெளியூர்லயோ இருக்கீங்கன்னா கூட நீங்க உங்க பக்கத்துல இருக்க நவகிரக குருவுக்கு அர்ச்சனை தாராளமா பண்ணலாம் அடுத்து கேது பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார் இந்த எட்டில் கேது இருக்கிறதுனால அந்த கேதுவை கொஞ்சம் பலப்படுத்தணும் உங்களுக்கு சுயஜாதகத்துல கேது தசாவோ கேது புத்தியோ நடக்குதுன்னா கொஞ்சம் டஃப்பாக இல்லை ரொம்பவே டஃப்பாக போகும் ஏன்னா தசாநாதனும் கோச்சாரமும் ஒன்றா இருக்கக்கூடாது ரெண்டு பேரும் சேர்ந்துட்டா ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்துவாங்க அந்த நேரத்துல மட்டும் நீங்க என்ன செய்யணும்னா மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் பக்கத்துல கீழ கேது ஸ்தலம் இருக்கு அங்க போயிட்டு யமகண்ட நேரத்துல போயிட்டு உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க இது எந்த நாள்லனால போகலாம் எந்த கிழமையில அதனால போகலாம் இதே மாதிரி கிரகங்களை இப்ப நீங்க பாசிட்டிவா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதத்துல அதுலையும் ஆவணி மாதத்துல சூரிய பகவான் உங்க ஆறாம் இடத்துல இருந்து பயிற்சியாகி கலத்திர ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்வார் புதன் சுக்கரன் எல்லாமே ஏழாம் இடத்துக்கு வந்துருவாங்க ஓ ஆறாம் இடத்துல கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த நிறைய கிரகங்கள் இணைந்து உங்களுக்கு கொடுத்த குடைச்சல்கள் பிரச்சனைகளிலிருந்து நீங்க வெளியில வருவீங்க அப்போ ஆகஸ்ட் மாதத்துல இருந்து ஆவணி மாதத்துல இருந்து திருமணம் சம்பந்தமான விஷயமா இருக்கட்டும் படிப்பு சம்பந்தமான விஷயமா இருக்கட்டும் வேலை வாய்ப்பு சம்பந்தமான விஷயமா இருக்கட்டும் பொருளாதாரம் சம்பந்தமான விஷயமாவோ இல்ல உத்தியோகம் சம்பந்தமான விஷயமாவோ வெளிநாடு சம்பந்தமான விஷயமாவோ பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயம் இந்த மாதிரி உங்க பர்சனல் விஷயங்கள் எதுவா இருந்தாலும் சரி எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் மற்றவங்களுக்கு சொல்ல முடியாத சில பிரச்சனைகளா இருந்தாலும் சரி அந்த எல்லா பிரச்சனையிலிருந்தும் நீங்க வெளியில வர்றதுக்கு இது சரியான காலகட்டம் உங்க பேச்சு வழக்கில் இருந்த பாதிப்புகளா இருந்தாலும் உங்க பேச்சுக்கு மரியாதை கொடுக்காம இருந்தாங்கனாலும் சரி அதுல இருந்து முழுவதுமா வெளியில வந்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழறதுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பிற்பாதி உங்களுக்கு சாதகமா இருக்கும் குடும்ப பிரச்சனையும் சரியாகும் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் சரியாகும் மருத்துவ செலவுகளும் குறையும் உங்க வேலை வாய்ப்பு உத்தியோகம் பொருளாதாரம் இங்க எல்லாத்துலையுமே நல்ல முன்னேற்றம் கண்டு மனசளவில் ஒரு சந்தோஷங்கிறத விட நிம்மதிங்கிறத தெரிவிங்க கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் பிற்பாதியில நீங்க இதை செஞ்சீங்கன்னா உங்க ஃப்யூச்சர் ரொம்ப நல்லா இருக்கும் இதையும் தாண்டி கும்பராசி அன்பர்கள் தேவிப்பட்டினம் சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படி பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் திருப்திகரமா இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு நீங்கள் உங்களை சந்திக்கிறோம்